Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகம். அப்போ குரு ரிஷபமனையிலும் சுக்கிரன் மீனமனையிலும் விட்டிருக்காங்க. அப்போ இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஏப்ரல் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. புதன் பகவானும் மீனமனையில் அமர்ந்திருக்கார். வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. செவ்வாய் பகவான் நீச்சமாக கடகமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் அமர்ந்திருக்க, சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்தில் அமர்ந்திருக்கு. சூரிய பகவான், அதாவது இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேசமனையில் பெயர்ச்சி அடைந்து உச்சத்தன்மையில் இருக்க போகிறது. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சூரியனும் உச்ச பலம், செவ்வாய் நீச்சம். சரி, இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், நம்முடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்மராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனான சூரிய பகவான் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். அது போக உங்களுக்கு அஷ்டம சனியும் ஆரம்பித்து விட்டதுன்னு சொல்லுவேன். அப்போ உங்கள் ராசிநாதன் எட்டில் மறையும் போது எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அது எது வரைக்கும்னு இந்த ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வரை, அதாவது முதல் ப பாதி பதினாலாம் தேதி வரை கொஞ்சம் கவனமாக என்ன போயிட்டுருக்கோ, எந்த செஞ்சிட்ருக்கீங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறது நல்லது. தொழில் விஷயத்தில், வேலை விஷயத்தில் பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் எட்டாம் இடத்துல அட்டமஸ்தானத்தில் தான் உட்கார்ந்துருக்கார். அப்போ எட்டு பத்து கனெக்ட் ஆகுதில்ல, அப்போ வேலையில் ஒரு அழுத்தம், ஒரு ப்ரெஷர், ஒரு டென்ஷன் அப்படிங்கிறது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அஞ்சு கிரகங்கள் எட்டில் உட்கார்ந்துருக்கார். யார் யார்? உங்கள் ராசி அதிபதி போய் எட்டில் உட்காந்துட்டார். தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவான் போய் எட்டில் உட்கார்ந்துருக்கு. யாரோட? ராகுவோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கு. சரி, சனி பகவான் ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவானும் போய் எட்டில் போய் உட்கார்ந்துருக்கு.
ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதி அதே சனிதான், அவரும் போய் எட்டில் உட்காந்துட்டார். சுக்கிரன் பத்துக்குரியவன் முயற்சி ஸ்தானாதிபதி போய் எட்டில் உட்கார்ந்துருக்கு, கூட ராகு. ஸோ இப்படி அஞ்சு கிரகங்கள் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் என்ன போயிட்டுருக்கோ வேலையில் தொழிலில் அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிங்க. இல்லைன்னா என்ன எதிர்மறை எண்ணங்கள், ராசிநாதனே எட்டில் இருக்கும்போது என்ன நெகட்டிவ், இது தப்பா அது தப்பா, ஒரு நெகட்டிவ் உணர்வுகளை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிநாதன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் போய் உச்சபலம் அடைய போகிறார். அப்போது ராசிநாதன் நல்லா இருந்தாலே உங்கள் மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்போ ஏற்படுத்தும். வேலையில் திடீர் ப்ரொமோஷன், வேலையில் திடீர் இடமாற்றம், ஒரு சிலருக்கு வேலை இல்லாதவர்களுக்கு திடீர்னு ஒரு வேலை, நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பது. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை இந்த ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் இந்த சிம்மராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த சனி எட்டாம் இடத்துலேருந்து குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். இப்போ சனி எங்கே பார்க்குதோ அந்த இடத்த கெடுப்பார். சனி யாரு? இந்த சிம்மராசி என்பதற்கு ஆறுக்குரியவன். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வலி வேதனை என்கின்ற இடத்தில் இருந்து கொண்டு ரெண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பத்தை கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு. அதுக்காக கெடுப்பாருன்னா டோட்டலாக அப்படி கிடையாது. சின்ன சின்ன கருத்து மோதல்களை கொடுக்க வைப்பார். கணவன் மனைவிக்கு இருந்தானா சின்ன சின்ன சண்டைகள் வர வைக்கும். அது உங்களால் வருது இல்லையோ, மூன்றாம் நபர்களால் வர வைக்கும். ஸோ அப்போ அந்த விஷயத்தில் விட்டு கொடுக்காதீங்க, அந்யோன்யமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் இந்த இடத்துல சொல்கிறேன். மற்றவர்களுடைய குறுக்கீடு உங்கள் குடும்பத்துக்கு வராமலும் நீங்கள் மற்ற குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் இருந்தாலே உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க போதுன்னு அர்த்தம். தனம், பணம், பணம் கிடைக்குமா கிடைக்காதா? பணம் வரும். பணம் வருவதற்கு எந்த இது இல்லை. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று நல்ல நிலையில் தான் இருக்காங்க. பணத்தை தரக்கூடிய கிரகங்கள், நல்ல தன்மை, திடீர் அதிர்ஷ்ட பணம், இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா எங்காவது ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, இல்லை யாருக்காவது பணத்தை கொடுத்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத, முன்பின் தெரியாத ஒரு நம்பி இந்த மாதிரியான விஷயங்களில் ஏமாந்து போகிறது. ஸோ இதெல்லாம் நடக்கும். உங்கள் மனதை மறைக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்து விடும். அதனால் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எங்கே பணத்தை கொடுத்தாலும் அவ்வளோ சீக்கிரம் ரிட்டர்ன் வராது. யாரையும் நம்பியும் எதையும் எதையும் செய்து விட வேண்டாம். அப்படி செய்வதற்கு முன்னால் ஒரு தடவைக்கும் ரெண்டு தடவைக்கும் மூணு தடவை நாலு தடவை கூட யோசிக்கணும். ஒரு இக்கு வச்சு ஒரு கோலம் போடுங்க, போட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, அஷ்டம சனி நடக்குது. அஷ்டம சனி நடக்கக்கூடிய காலத்தில் உங்களை மனம், எண்ணம், செயல், சிந்தனைகளில் சில தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அந்த சனிங்கிறது உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு, பகை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா கடனை கொடுத்துருவார், கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா பகையை உருவாக்கிவிடும். அப்போ பகைக்காரர்கள் இருப்பார்கள், உங்க கூடவே இருந்து குளிப்பறிக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்குங்கிறதுனால ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத நான் சொல்ல வரேன். வாக்கு அதே மாதிரி தான், யாரைக்கும் அவ்வளவு சீக்கிரம் வாக்கு கொடுக்காதீங்க. உங்களால் முடியக்கூடிய விஷயத்தில் செயல்படுத்தக்கூடிய விஷயமாக இருந்தால் கொடுங்க. இல்லைன்னா அவசரப்பட்டு ஒரு வாக்கை கொடுத்து அதுக்கப்புறம் அது ஏதாவது ஆகிறதுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் மனசை பாதிக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்துவிடும். சரி, ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாமா சார்? அஷ்டம சனி நடக்குது, இதெல்லாமே வாங்கலாமா? வாங்கலாம், வாங்குறது தப்பு கிடையாதுன்னு சொல்கிறேன். வாங்க வைக்கும், வாங்கலாம். ஆனால் என்ன, அந்த இடமெல்லாம் சரியாக இருக்காங்கிறது பார்க்கணும். இல்லைன்னா உங்களை மனதை மறைத்து வச்சு சில விஷயங்கள் செய்ய வச்சு அதனால் சில மன ஸ்தாபத்துக்கு ஆளாவீங்கிறது தான் அமைப்பு. அப்போ இடத்த வாங்குவி வாங்கியிருப்பீங்க, ஆனால் கடைசியில் ஒரு வில்லங்கம் இருக்குமே, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போது இடத்தை வாங்குறதுக்கு முன்னாடி அங்கே வில்லங்கம் இருக்கா, டாக்குமெண்ட் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பல தடவை நீங்கள் முதல் ஒரு தடவை பார்த்து வாங்குறதுக்கு பதிலாக இப்போ ரெண்டு தடவை மூணு தடவை செக் பண்ணணும்னு சொல்கிறேன். ஏன்னா மனதை மயக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்துவிடும் என்பதற்காக. வாகனங்கள் வாங்கலாம், அதில் எந்த தொந்தரவு இல்லை. பட் இரவு நேர பயணத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? அஷ்டமசனி நடக்குது, அதுக்கும் குழந்தை பாக்கியத்துக்கு என்ன சம்பந்தம்? கிடையாது. அப்போது குழந்தை பாக்கியம் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் சிறப்பு இருக்கு. பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதன் போய் உட்கார்ந்திருக்கார். உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கணும். என்ன பாக்கியம்? குழந்தை பாக்கியம் கிடைச்சா சந்தோஷப்படுவீங்களா இல்லையா? எவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த பாக்கியம் கிடைத்த உடனே இருக்கக்கூடிய சந்தோஷத்துக்கு அளவு இருக்காது. அப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பு பெறும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த கடன் விஷயத்தில் மட்டும் அகலக்கால் வைக்கக்கூடாது. ஆறாம் இடம் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, அதுக்குரியவன் தனக்கு மூன்று என்கின்ற வளர்ச்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு.
அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்ப்பு இருக்கும். துஷ்டனை கண்டால் தூர விலகி விடுவது சிறப்பு. வழக்குக்கு போனீங்கன்னா என்ன ஆகும்? ரெண்டரை வருஷமாக வழக்கு இழுத்தடித்து கொண்டே செல்லும். வழக்குக்காக படியேறிட்டே இருப்பீங்க. அப்போ அதனால் ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய உங்கள் ஆழ் மனது இது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு உள்ள போகி போகாமல் இருந்து விட்டாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை, முழு பிரச்சனையும் தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா சனி என்ன உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம்? இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஆறுக்குரியவன், ஏழுக்குரியவன். ஸோ ஆறுன்னா கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவன். எட்டு என்கின்ற வலி, வேதனை, துக்கம், துயரத்தில் போய் உட்கார்ந்துருக்கான். ஏழுங்கிறது என்ன? திருமணம். அப்போ திருமண ஸ்தானத்தின் அதிபதி எட்டுல போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ திருமணத்தில் ஒரு வலி உண்டு. அப்போ திருமணத்தை கொஞ்சம் கரெக்டாக பார்த்து செய்யணும்னு அர்த்தம். ஏழுக்குரியவன் தனக்கு ரெண்டுல பணம் வரும். கணவன் மனைவி சொத்துக்கள் திடீர்னு கிடைச்சிரும். கணவனுடைய சொத்து அல்லது கண மனைவியுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல நன்மை பயக்கும்னு சொல்லுவேன். கணவன் அல்லது மனைவியினால ஆதாயம் அனுகூலம் உண்டு. வேலைக்கு போகக்கூடிய தன்மை, வேலையின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்கனவே ஒரு கூட்டு தொழிலில் இருக்கின்ற இந்த சிம்மராசி என்பர்கள் அந்த கணக்கு வழக்குகள், அதை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் சரியாக வைத்து கொள்வது நல்லது. இதை மனசுல நீங்க வச்சுக்குங்க. ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக ஈடுபாடு அப்படிங்கிறது சில சமயங்களில் நிச்சயமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு கொடுக்கும். என சனி குருவை பார்க்கிறார், குரு கேதுவை பார்க்கிறார். ஆன்மீக கிரகங்கள் அந்த துணை இருக்கிறதுனால தொடர்புகள். சனி குருவினுடைய வீட்டில் இருக்கார். தேடுதல், நான் யார், நான் எதற்கு, இந்த எண்ணங்கள், கோயில்கள் போகிறது, யாத்திரைகள் செய்வது, இந்த மாதிரி ஆன்மீக உபதேசங்களை செய்வது, இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு என்று சொல்லுவேன். சரி, இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, இந்த சிம்மராசி என்பவர்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று வாருங்கள். உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள், திட்டங்கள் சிறப்பு பெறுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இப்போ சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் கிரக அமைப்புகளும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசா புத்திகளும் மாறுபடும். இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பாருங்க. அந்த தசாநாதன் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம், வர்க்கோத்தம பலம் பெற்று குரு சுக்கிரனுடைய இணைவில் அல்லது பார்வையில் இருக்கா அப்படின்னு பாருங்க, ஒரு நல்ல பலன் இருக்கும். அதே தசாநாதன் நீச்சமாகி அஸ்தங்கமாகி பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகுவினுடைய சேர்க்கையில் இருக்கா, ஒரு போராட்டம் இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு.
ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்குது, இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் சூட்சமநாதன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், அதை பொறுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? சரி, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது, அந்த எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு சுய ஜாதகம் உங்களுடைய ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக பார்க்கணும் என்று விருப்பமுடையவர்கள் நம்மளுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமர்ந்திருக்கு. பிரியரா அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் பார்க்கணுங்கிறவங்க கூட வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.